வணக்கம். அடியேன் ramanuja தாசே. Seven Crown சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தினமும் நாலாயிர பிரபந்தத்திலிருந்து சில வரிகள் பகவானுக்கு பாடுகிறேன். அதை உங்களிடம் பாடி காண்பிக்கிறேன். குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் narayana எனும் நாமம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன். காவலில் புலனை வைத்து கலிதனை கடக்க பாய்ந்து நாவலிட்டு ஒளிதருகின்றோம் நமன் நமர் தலைகள் மீதே மூ உலகுண்டு உமிழ்ந்த முதல்வர் நின் நாமம் கற்ற ஆவளி புடமை கண்டாய் அரங்கமா நகருளானேன். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளெந்தை அரவணை துயிலுமாகண்டு உடல் எனக்கு உருகுமாளோ என் செய்கேன் உலகத்தீரே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Seven Crown சேனலில் மறக்காமல் சேருங்கள்.